எல்லாருக்குமே சுகர் பிபி எப்படி இருக்குதோ அந்த மாதிரி எல்லாருக்குமே ரத்த சோகை வர ஆரம்பிச்சிச்சு. இதில் வந்து குளுக்கோஸ் இருக்குது. ஏன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தோம்னாலும் உடம்பு சரியில்லை, ஜுரம் அப்படின்ட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தோம். Hello friends, welcome to Sivagami garden. Friends, நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம சப்போட்டா பழம் நம்மளுக்கு எது எதுக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம வாயின்னு வந்திருக்கிறோம் sapota maram. அது வந்து நான் நேற்று தான் நட்டுட்டு போனேன். இன்றைக்கி வந்து நம்ம சப்போட்டா பழம் சாப்பிட்றதால நம்மளுக்கு என்னென்ன பயன் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பார்க்கலாம். சப்போட்டா பழத்தில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கரை சத்து இருக்குது. அது வந்து நார் சத்து இருக்கிற பழம். சர்க்கரை நோய் சுகர் இருக்கிறவங்க வந்து நிறைய சாப்பிட மாட்டாங்க அத்தை. அது வந்து லிமிட்டாக சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க, அது கரெக்டு தான். இருந்தாலும் அந்த பழத்தை சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து நேரடியாக சுகர் எதுவும் அதிகரிக்காது. ரொம்ப நல்லது அந்த பழம் நம்ம உடம்புக்கு. ஏன்னா சுகர் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னாக்கா அவங்க உடம்பு வந்து வீக்னஸாக இருக்கும். அந்த சப்போட்டா பழத்தில் வந்து நார் சத்து இருக்குது. அதில் வந்து ரத்தம் வந்து நிறைய நிறைய அதிகரிக்குது, எலும்பு சத்து இருக்குது. அந்த பழத்தை நம்ம சாப்பிட்றதால நம்மளுக்கு நிறைய பயன் கிடைக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலாம் நம்ம வந்து சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணம் ஆகாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்கள் சப்போட்டா பழம் வந்து ஒன்று கொடுக்கும்போது இந்த குழந்தைங்களுக்கு கூட வயிறு வலி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு சப்போட்டா பழம் சாப்பிட்டா ஈஸியாக நம்மளுக்கு வந்து மலம் போகும், வயிறும் க்ளீன் ஆகும். அதனால தான் சொல்லுவாங்க ஹாஸ்பிட்டல்லலாம் சப்போட்டா பழம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுங்க கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது பசியை தூண்டும். சப்போட்டா பழம் சாப்பிடும்போது சப்போட்டா பழம் சாப்பிட்டாக்கா நல்லா பசி எடுக்கும். அந்த பழத்தில் வந்து நார் சத்து இருக்குது. அந்த அந்த பழத்தை சாப்பிடும்போது நம்மளுக்கு தித்திப்பாகவும் இருக்கும். அது நம்ம வயிறு உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ரத்த சோகையை சரியாகுது அந்த பழத்தை சாப்பிட்றதால. நம்மளுக்கு வந்து எலும்புக்கெல்லாம் சத்து கிடைக்கும். குழந்தைங்க சின்ன மெல்லிசா இருக்குதுங்க, இதுக்கு வெயிட்டே போடல அப்படின்னு சொல்கிறவங்க வந்து சப்போட்டா பழம் வாங்கி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. பெரியவங்களும் சாப்பிட்லாம். அது வந்து உடல் பருமனை அதிகரிக்கும் நல்ல பழம் சப்போட்டா. நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு சப்போட்டா பழம் வாங்கி நீங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இதில் வந்து சுகர் வந்துரும்ன்ற பயமே இல்லை, சுகர் எல்லாம் வராது இந்த பழத்தை சாப்பிட்டா. இதில் வந்து குளுக்கோஸ் இருக்குது. ஏன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தோம்னாலும் உடம்பு சரியில்லை, ஜுரம் அப்படின்ட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தோம்னா குளுக்கோஸ் பவுடர் வாங்கி கொடுங்க குழந்தைங்களுக்கு. யாருக்கோ யார் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் குளுக்கோஸ் கொடுங்க, கலக்கி கொடுங்க பவுட்ரு தண்ணியிலன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த பழத்தை சாப்பிடும்போது அந்த பழத்துலேயே அந்த குளுக்கோஸ் இருக்குது. அது வந்து ஜீரணத்துக்கு வந்து ரொம்ப யூஸாக இருக்குது அந்த பழம். எல்லாருக்குமே சுகர் பிபி எப்படி இருக்குதோ அந்த மாதிரி எல்லாருக்குமே ரத்த சோகை வர ஆரம்பிச்சிச்சு. முன்னாடி இருந்த மாதிரி எல்லாம் இப்போ யாரும் வேலை செய்யறதில்ல, உடம்பு ஆக்டிவாக வச்சுக்கிறதில்ல. அதனால பழத்தை சாப்பிடும்போது நம்மளுக்கு ரத்த சோகை வராமலும் நம்மளால பாதுகாத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த சப்போட்டா பழம் சாப்பிட்றதால நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு வந்து அதிகமாக தண்ணி தாகம் எடுக்கும். அப்படி தண்ணி தாகம் எடுக்கிறவங்க வந்து இந்த பழம் சாப்பிடும்போது அந்த தண்ணி தாகம் வராது. ஏன்னா இதில் வந்து நீர் சத்து நிறைய இருக்குதான் இந்த பழத்தில்.
ஸ்கூல் போகிற பசங்களுக்கு வந்து ஒரு பழத்தை நம்ம பசங்களுக்கு கொடுத்தோம்னாக்கா அவங்க வந்து உற்சாகமாக ஸ்கூல் போயிட்டு வருவாங்களாம். சப்போட்டா பழம் வந்து பசங்களுக்கு உற்சாகத்தை தருது. ஸ்கூல் போகிற பசங்களுக்கு, நம்ம வேலைக்கு போகிறவங்களும் சாப்பிடலாம், ஆக்டிவாக இருக்கலாம். பல்வலியில் பல் எலும்பு சத்து நிறைய இருக்குது, பல்வலி வராமல் பாதுகாக்கும். கர்ப்பிணிகளுக்கு இது வந்து முடி வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இதை சாப்பிட்டா முடி உதிர்வை வந்து குறைக்கும்.
வழி நெடுக காட்டு மல்லி யாரும் அத பார்க்கலையே. என்ன காட்டு காட்டுக்குள்ள.